அசாமின் மனாஸ் தேசிய பூங்காவில் சுற்றுலா சென்ற குழுவினரை காண்டாமிருகம் சுத்து போட்டு தாக்கிய பதைபதைக்க வைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. திறந்தவெளி ஜீப்பில் சஃபாரி சென்றவர்கள் கதிகலங்கி போன சம்பவத்தின் பின்னணி என்ன? தன் பாதையில் குறுக்கே வந்த சஃபாரி ஜீப்பை கடுப்பான காண்டாமிருகம் ஒன்று குத்தி தூக்கிய காட்சிகள்தான் இவை. சில நிமிடங்கள் அரங்கேறிய இந்த சம்பவத்தில் சுற்றுலா பயணிகள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அமைதியாக இருந்தனர். அச்சுறுத்திய காண்டாமிருகத்திடமிருந்து சுற்றுலா குழுவினர் தப்பியது எப்படி? அசாம் மாநிலத்தில் உள்ள மனாஸ் தேசிய பூங்காவில் சல்பாரி மலைத்தொடர் அமைந்துள்ளது. இந்த மலைத்தொடரில் உள்ள காடுகளுக்கு சுற்றுலா பயணிகளை திறந்தவெளி ஜீப்பில் அழைத்துச் செல்வது வழக்கம். அவ்வாறு இரண்டு சுற்றுலா குழுவினர் திறந்தவெளி ஜீப்பில் ஏறி பயணித்துள்ளனர். அப்போது அந்த வழியாக வந்த காண்டாமிருகம் ஒன்று சுற்றுலா பயணிகளை கண்டதும் கடும் ஆத்திரம் அடைந்துள்ளது. தான் செல்லும் பாதையில் அந்நியர்கள் யாரோ வருவதாக நினைத்து ஆத்திரமடைந்த காண்டாமிருகம் அந்த திறந்தவெளி ஜீப்பை முட்டி தூக்கி புரட்ட முயற்சி செய்தது. ஆனால் அது அவ்வளவு எளிதாக இல்லாததால் அந்த ஜீப்பையே சுற்றி சுற்றி வந்துள்ளது. திறந்தவெளி வாகனம் என்பதால் சுற்றுலா குழுவினர் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு நடுங்கியபடி நின்று கொண்டிருந்தனர். பின்னால் நின்று கொண்டிருந்த மற்றொரு குழுவினர் காண்டாமிருகத்திற்கு எதிராக எதுவும் செய்ய வேண்டாம் என்று கூறியதால் அசையாமல் அப்படியே நின்றுள்ளனர். இதனையடுத்து இரண்டு பேர் அந்த காண்டாமிருகத்தை விரட்டியதை அடுத்து அது சென்று விட்டது. இதனால் சுற்றுலா குழுவினர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். அசாமில் மழைக்காலம் என்பதால் தொடர் மழை காரணமாக காண்டாமிருகங்கள் சமவெளி பகுதியை நோக்கி இடம்பெயர ஆரம்பிக்கின்றன. இதனால் மனிதர்கள் நடமாடும் பகுதிக்கு வரும் சூழல் ஏற்பட்டு இது போன்ற மோதல்கள் ஏற்படுவதாக வனத்துறையினர் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் ஆக்ரோஷமான காண்டாமிருகங்கள் உலவும் காட்டுப் பகுதியில் திறந்தவெளி வாகனங்களை அனுமதிக்க வேண்டாம் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.